மரணத்தை பற்றி ஒரு பாடல். கண்ணீரஞ்சலி ஐயாவுக்கு காலம் தந்ததடா, கருணையுள்ளவன் தெய்வம் என்றால் எப்படி நம்புவதா? கண்ணீரஞ்சலி ஐயாவுக்கு காலம் தந்ததடா, கருணையுள்ளவன் தெய்வம் என்றால் எப்படி நம்புவதா? வாழ்ந்து முடிந்து மனிதன் வாழ்க்கை மரணத்தில் முடிந்ததடா. வாழ்ந்து முடிந்து மனிதன் வாழ்க்கை மரணத்தில் முடிந்ததடா. இந்த மண்ணுல மூடியதா? கண்ணீரஞ்சலி ஐயாவுக்கு காலம் தந்ததடா, இந்த காலம் தந்ததடா. மலர்ந்த முகம் உனது முகம், சிரித்த முகம் உனது முகம், மண்ணெடுத்து மூடும் போது மனசெல்லாம் வலிக்குதையா. மலர்ந்த முகம் உனது முகம், சிரித்த முகம் உனது முகம், மண்ணெடுத்து மூடும் போது மனசெல்லாம் வலிக்குதையா. நீ வாழ்ந்த நேசம் எங்கே, நீ வாழ்ந்த பாசம் எங்கே, உறவுகளை எங்கே விட்டு எங்கே தான் போனீரோ? நீ வாழ்ந்த நேசம் எங்கே, நீ வாழ்ந்த பாசம் எங்கே, உறவுகளை எங்கே விட்டு எங்கே தான் போனீரோ? தனியா எங்கே தான் போனீரோ? கண்ணீரஞ்சலி ஐயாவுக்கு காலம் தந்ததடா, கருணையுள்ளவன் தெய்வம் என்றால் எப்படி நம்புவதா? அவனை எப்படி நம்புவதா? குடும்பம் என்ற கூட்டுக்குள்ளே காணல ஒரு குருவி கூடி நின்று ஒப்பாரி வைக்கிறான் கேட்கலையன் சாமிக்கு. குடும்பம் என்ற கூட்டுக்குள்ளே காணல ஒரு குருவி கூடி நின்று ஒப்பாரி வைக்கிறோம் கேட்கலையன் சாமிக்கு. பாசத்தின் உறவை படைத்தவன் அறிந்தான் எப்படி செய்வானோ? பாசத்தின் உறவை படைத்தவன் அறிந்தான் எப்படி செய்வானோ? அவன் எப்படி செய்வானோ? கண்ணீரஞ்சலி ஐயாவுக்கு காலம் தந்ததடா, கருணையுள்ளவன் தெய்வம் என்றால் எப்படி நம்புவதா? வாழ்ந்து முடிந்து மனிதன் வாழ்க்கை மரணத்தில் முடிந்ததடா. வாழ்ந்து முடிந்து மனிதன் வாழ்க்கை மரணத்தில் முடிந்ததடா. இந்த மண்ணில மூடியதா? கண்ணீரஞ்சலி ஐயாவுக்கு காலம் தந்ததடா, இந்த காலம் தந்ததடா.